ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வந்து பார்க்க போகிற டாபிக் வந்து ஒருமை பன்மை பிழை அறிதல். ஓகேவா? அதில் வந்து ஒரு பேசிக்கை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒருமை பன்மை, ஓகேங்களா? அதில் வந்து ஃபஸ்ட்னா ஃபஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னா என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து தன்மை, இப்போ வந்து தன்மையில் வந்து நம்ம வந்து ஒருமை பன்மை பார்க்கலாம். ஒருமைனா தன்மையில் நம்ம ஒருமை பார்த்தோம்னா நான் அல்லேன், ஓகேங்களா? அது நான் ஒருவரை மட்டும் குறிக்குதா? அடுத்து பன்மை பார்த்தோம்னா நாம், நாம் அல்லோம், அது வந்து எல்லாரையுமே குறிக்கிறது, அது வந்து பன்மை, ஓகேங்களா? அடுத்து முன்னிலையில் பார்த்தோம்னா ஒருமை வந்து நீ அல்லை, ஓகேங்களா? பன்மையில் பார்த்தோம்னா நீவீர் அல்லீர், ஓகேங்களா? அடுத்து வந்து படர்க்கை. படர்க்கைனால ஐந்து பால் சொல்லுவாங்க. ஆண் பால், பெண் பால், பலரன் பால், ஒன்றன் பால், பலவின் பால். இந்த ஐந்து பாலும் குறிக்கும். இந்த ஐந்து பாலில் வந்து நம்ம ஆண் பால்னா அவன் அல்லன், பெண் பால்னா அவள் அல்லாள், பலர் பால்னா அவர் அல்லர். அவர்ன்றது வந்து பலர் எல்லாருமே குறிக்கும், ஓகேங்களா? ஒன்றன் பால்னா அஃது, பலவின் பால்னா அவை, ஓகேங்களா? இதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் பாருங்கள். வேறு உண்டு இல்லை, இது இது ஆகியவை மூவிடத்திலும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொற்கள் ஆகும், ஓகேங்களா? இது வந்து எந்த பால் வந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஓகே. ஆண் பால், பெண் பால், பலரன் பால், ஒற்றன் பால், பலவின் பால் வந்து வேறு உண்டு இல்லை, இது மூணுத்தையுமே வந்து நம்ம மூ எல்லாத்துக்குமே பொருந்தும், ஓகேங்களா? இந்த பேசிக்கான விஷயம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம்.